நிறைய பேர் வந்து சாப்பிட விருப்பம் பண்ணாலும் வேண்டாம் மாட்டோம். ஏன்னா இந்த மீனை வேண்டினா வெக்கம்னு சொல்லி வேண்டது வந்து குறைவு.
இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் மீன் கறி.
உம் நல்லா வத்தி வந்து என்ன
ஓ, நீராக்கலாம்
இதுல இருக்கிறது மீன் பாருங்க. இது வந்து ஒரு அரை கிலோ மீன் வரும். இப்ப மீன் எடுத்து நான் இப்ப முதல்ல சட்டியில போட போறேன்.
இது மாதிரி.
என்ன வணக்கம், நான் தர்மா.
ஓ,
இன்றைக்கு நாங்கள் இந்த ஜப்பான் மீன்ல வந்து இன்றைக்கு குழம்பு செய்து காட்ட போறோம். இன்றைக்கு வந்து ஒரு சமையல் காணொளி. இதுல பாத்தீங்கன்னா இந்த மீன் வந்து ஒரு குளத்து மீன், ஜப்பான் மீன் என்று சொல்றது குளத்து மீன். இது வந்து எங்களோட பிரதேசத்துல அதிகமாக கிடைக்கிற ஒரு மீன். பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த மீனை பொறுத்தளவில் இது வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் மீனாயே கிடைக்கும். ஐஸ் ஒன்றுமே போடுறே இல்லை, உடனுக்குடனே கிடைக்கிறதால இந்த மீன் வந்து ஒரு ஆரோக்கியமான மீன் சொல்லி வினம். நல்ல சத்து எல்லாம் இந்த மீன்ல வந்து இருக்கு. அதிக அளவில் வந்து இந்த மீனை வந்து சாப்பிடலாம். வேற மீன்களை நாங்கள் சாப்பிடுவோமா இருந்தால் அதுக்கெல்லாம் ஐஸ் போட்டு கொண்டறியணும். ஆனால் இந்த மீன் குளத்து மீன் உடனே உடனே எங்களோட சந்தைக்கு வாரதால இதுக்கு வந்து எந்த விதமான ஐஸும் வந்து போடுறே இல்லை. பாருங்க எப்படி இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த மீனை தான் சமைச்சு நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போறோம். இது எப்படி சமைக்கிறோம்னு சொல்லி உங்களை காட்டுறோம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். கழுவேக்க கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு கழுவினீங்கன்னா மீனில வந்து மணங்கள் வராது. அதுக்காக மஞ்சள் தூள் போட்டு கழுவுறது. அதே நேரம் மீன் வந்து நல்ல அந்த இருக்கிற இந்த கருப்பெல்லாம் வந்து எடுபடும். இதால வந்து மஞ்சள் தூள் போட்டு இதை கழுவுறது. பாருங்க, இது இதுக்காக மஞ்சள் தூள் போட்டு வடிவா கழுவினோம்னு சொன்னா மீன் வந்து நல்ல மணம் இல்லாமல் நல்ல மாதிரி வரும். அதே நேரம் மஞ்சள் வந்து ஒரு தொற்று நீக்கின்னு சொல்லிக்கணும். பாருங்க, இப்போ இதை வடிவ கழுவி அலசி வந்து எடுத்தோம்னா சரி. இப்படிங்க கண்ணு. இப்போ வடிவை நாங்கள் இதை கழுவி எடுத்துட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வீட்டை வந்து மூன்று பேர் தான். அப்போ அதுக்காக வந்து கிணக்கு மீன் வந்து எடுக்கல. உங்களோட வீட்டை எவ்வளோ பேரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மீன் எடுக்கலாம். இந்த மீனை பொறுத்தளவில் தலையும் வந்து நல்ல சுவையாக இருக்கும். அதால் வந்து தலையும் எடுக்கிறது. இதில் பார்த்தா இதுதான் எங்களோட சமையலறை. இப்படித்தான் எங்களோட சமையலறை இருக்கு. மட்டியால மீ வரியப்பட்டிருக்கு பாருங்க, பனம் மட்டியால வரிஞ்சிருக்கு. இப்ப சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஆயத்தப்படுத்தியாச்சு. இதுல இருக்கிறது மீன் பாருங்க. இது வந்து ஒரு அரை கிலோ மீன் வரும். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நீங்க உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து இது வந்து என்ன, இது இது வந்து முதற்பால்.
முதல்பா முதலாவது
அடுத்தது வந்து தூள், மிளகாய் தூள் இருக்கு.
தேவையான அளவு போடலாம்.
இது உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு பாவிச்சு கொள்ளலாம். என்ன அடுத்தது இது வந்து வெங்காயம்.
ம்,
இப்போ நாங்கள் எடுத்திருக்கிறது வந்து இது பெரிய வெங்காயம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் போட்டீங்கன்னா இன்னும் சுவை கூடவே இருக்கும்.
டேஸ்ட் கூடவே இருக்கும். ம்,
இப்போ இது வந்து பெரிய வெங்காயம் தான் எங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கிறதால அது எடுத்திருக்கிறோம். அடுத்து இது வந்து பழப்புளி. பழப்புளி வந்து மீனை கட்டாயம் தேவை. என்ன கட்டாயம் தேவை.
ஓ, விடணும்.
மீன் இந்த சுவையை கொடுக்குறது வந்து இந்த பழப்புளி தான்.
ம்.
பழப்புளி வந்து இப்போ விலை தான் இருந்தாலும் வந்து அதை கட்டாயம் பாவிக்கணும்.
ம்.
அடுத்த இது தேங்காய் பால் தானே?
ஓ, இது ரெண்டாவது மூன்றாவதா புளிஞ்ச பால்.
இது இது ரெண்டாவதா மூன்றாவதா புளிஞ்ச பால்.
கொஞ்சம்
ரெண்டா இது வந்து தேங்காய் பால், இது ரெண்டாவது மூன்றாவதா புளிஞ்ச பால்.
இதை முதல் விட்டு தான் மீனுக்கெல்லாம் அவிய விடணும்.
இதைத்தான் முதல் விடணும், இந்த பாலை தான் முதல் விடுறது.
ஆமாம்.
ஆ அடுத்தது இதுல இருக்கிறது தேவையான பொருட்கள் பாருங்க. இது வந்து பச்சை மிளகை, அடுத்த உள்ளி, அடுத்தது உப்பு, வெந்தயம் வெந்தயம் அடுத்தது கறிவேப்பிலை.
பச்சை மிளகாய், ம்.
இது வந்து மீன் கறிக்கு தேவை. எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். அதாவது நாங்கள் என்ன செய்யணும், மீன் எடுக்கணும்.
இது ஓ
இப்போ மீன் எடுத்து நான் இப்போ முதல்ல சட்டியில போட போறேன். இப்போ பாருங்க, இப்போ மீன் எடுத்துட்டேன். மீனை வந்து முதலாவதாக சட்டிக்கு போட்டு நான் ஆரம்பிச்சு வைக்க போறேன் சமையலை. அடுத்தது விடணும், முதலாம் பாலா ரெண்டாம் பாலா
வெங்காயம், புளி.
அதெல்லாம் இப்போ போடுறது.
ஓ
இப்போ நான் அடுத்த வெங்காயத்தை வந்து போட போறேன். பாருங்க, வெட்டி வச்ச வெங்காயம்.
பிறகு புளி
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து பழப்புளி.
நிறைய விட்டால் நல்லா கறிக்கு நல்லா இருக்கும்.
நிறைய விட்டா நல்லா இருக்கும் என்ன.
ஓ ஓ
அடுத்தது இந்த இது முதல் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை மிளகா.
பச்சை மிளகாய்,
அடுத்தது
கறிவேப்பிலை, உப்பு
கறிவேப்பிலை இது இருக்கு. அடுத்தது புள்ளி, அடுத்தது வெந்தயம், அடுத்தது உப்பு குழம்பு போடுறது.
கொஞ்சம் குறைச்சி போடுங்க.
சரி,
தூள், பால்.
அடுத்தது இப்போ பால் வந்து விட போகிறோம். பால் வந்து இது முதலாம் ரெண்டாவதாக புளிஞ்ச பால்.
ஆ ரெண்டாவது மூன்றாவது
இது வந்து ரெண்டாவது மூன்றாவதாக புளிஞ்ச பால் தான் இதை வந்து முதல் விட்டு வைக்கிறது. அதுக்கு பிறகு வந்து இது விடணுமே நம்ம முதல் பால்
கொதிச்சா பிறகு முதல் பாலை விட்டு
கொதிச்சா பிறகு முதல் பாலை விட்டால் சரியா.
ஓ
அடுத்தது தூள், தூள் வந்து போட போகிறோம்.
போட்டு கறியை கலக்கணும்.
தேவையான இப்போ கிட்ட கிட்ட காட்டும் கிட்ட கொண்டா இப்போ வந்து தூள் வந்து நான் போட போகிறோம்.
ஓகே இருக்கும்.
ம் காணுமே.
ஓ கலவுங்க கையை.
ம் இப்போ எல்லாத்தையும் போட்டு நாங்கள் வடிவாக கலக்கணும்.
சரி.
ம் சரிதானே?
ஓ இனி அடுப்பில் வைப்போம்.
ம் ம் இனி இப்போ நாங்கள் தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். எங்களோட அடுப்பை பாருங்க, இது விறகு அடுப்பு தான் நாங்கள் பாவிக்கிறது. இந்த பனமட்டை இதுகெல்லாம் இதுக்கு நாங்கள் விறகாக வந்து பாவிக்கிறது. இங்கே எங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும்.
ஓகே.
அடுப்பில் வச்சு நாங்கள் சமைக்க துவங்கிட்டோம்.
இப்போ கறியை வந்து நாங்கள் மூடித்தான் சமைக்கணும்.
ஓகே, அது தேவையில்லை, நீங்க சொல்லாதீங்க.
வடிவா மூடினா தான் வடிவா அவியும் என்றதுக்காக மேற்பகுதியெல்லாம் வடிவா அவியும். அப்போ இதால் வந்து மேலே மூடி தான் சமைக்கிறது. பாருங்க எங்களுடைய அடுப்பு எப்படி இருக்குண்டு. இது வந்து ஒரு மண் அடுப்பு தான், நான் உயரமாக வச்சு செய்திருக்கு. கறி கொதிச்சு கொண்டிருக்கு. என்ன அவ்வளோ நேரம் செல்லும்?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தால முதல் பாலையும் விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டா ஓகே.
முதல் பால் திருப்ப விடணும்.
ஓ, முதல் பால் விடணும், இது கொதிச்சு வர
நாங்கள் இப்போ அலுமினிய சட்டியில சமைக்கிறோம். இதை இதே நீங்கள் மண் சட்டியில சமைச்சீங்கன்னா இன்னும் வாசனை வந்து கூட வரும். அடுத்த சமையல் காணொலியில உங்களுக்கு நான் மண் சட்டியில சமைச்சு காட்டுறேன். இப்போ பாருங்க கறி எப்படி கொதிக்குதுன்னு சொல்லி. இந்த கறி வந்து நாங்கள் கவனமாக தான் இந்த அகப்பையில வைக்கணும். ஏனென்றால் மீன் கரைஞ்சிடும்.
முதல் பால் விடுவோம்.
ம் முதல் பால் ரெடியா?
ஓ
முதல் பால் இப்போ முதல் பால் இப்போ தான் விடணும். கொதிச்சு கொண்டு வர நேரத்தில் முதல் பாலை விட்டால் சரி. இந்த இந்த மீனை பொறுத்தளவில் நல்ல சத்தான மீன். இப்போ பாருங்க கறி நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இப்போதான் அந்த நல்ல வாசம் கொண்டு வருது. என்ன நல்ல வாசம் கொண்டு வருது.
ஓ
இப்போவே சாப்பிடணும் போல ஒரு வாசம். இந்த மீனை பொறுத்தளவில் எங்கள் இடத்துல அதிக அளவில் கிடைக்கும். இல்லை இதை நிறைய பேர் எல்லா இடத்துலையும் கிடைக்காது, எல்லா இடத்துலையும் இல்லை.
எல்லா இடத்துலயும் கிடைக்காது.
எங்களிடத்துல எங்களிடத்தை பொறுத்தளவில் இது வந்து கிடைக்கிறது. ஆனால் இந்த மீன் வந்து நிறைய சத்து இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக சின்ன பிள்ளைகளுக்கும் வந்து இதை கொடுக்கலாம், எந்த விதமான பாதிப்புகளும் வந்து இல்லை. அதே நேரம் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார் அவர்களும் வந்து இதை சாப்பிடலாம். அதே நேரம் அவர்களுக்கு வந்து
மற்ற மற்ற மீனோட பாக்கிக்க அது வந்து அப்படி எல்லாம் இருக்கும்.
ம் மற்ற மீனண்டா அது வந்து ஐஸ் போட்டு வச்சிருப்பினம், ஐஸ் போட்டு வச்சிட்டோம்.
ஆனா இது வந்து ஐஸ் போட்டு வந்திருக்கும்.
இதுக்கு வந்து ஐஸ் போடுறது இல்லை.
இது உடனடியான
ஏனண்டா உடனே பிடிச்சி வந்து உடனே வந்து விற்பினம். அதே நேரம் விலையை பொறுத்தளவு விலையும் வந்து குறைவு. நிறைய பேர் வந்து சாப்பிட விருப்பம் பண்ணாலும் வேண்டாம் மாட்டோம். ஏன்னா இந்த மீனை வேண்டினா வெக்கம்னு சொல்லி வேண்டது வந்து குறைவு. ஆனா இதுல வந்து இருக்கிற சத்து வந்து நிறைய இருக்கு. ஆனா கிணவேர் வந்து வேண்டுற இல்லை, இதை வேண்டி எப்படி சாப்பிட்றேன்னு என்ன வேண்டி கொண்டு போறதுக்கு வந்து வெக்கத்துல வந்து கிணவேர் வேண்ட மாட்டினோம். ஆனா இதுல வந்து நிறைய சத்து இருக்கிற மீன். பாருங்க இப்ப வத்தி கொண்டு வந்துட்டுது. சரியோ என்ன நேரம் இருக்கோ
நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் சுவை கூடவா இருக்கும்.
நல்லா வத்தினா டேஸ்டா இருக்கும். பாருங்க இப்ப கொஞ்சம் தண்ணியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும் என்ன.
நாங்கள் இந்த சமையலை செய்யக்க பாரம்பரிய முறையில செய்யக்க அது இந்த சுவை வந்து கூட. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி வத்தி வருது. நல்லா வத்தினா தான் அந்த டேஸ்ட் வந்து வரும். பாருங்க கறி எப்படி பொங்கி வருது. அந்த
இது மாதிரி வருது, மேலால எண்ணெயாக வருது.
எண்ணெயா வருது என்ன, நல்லா வாசம் கொண்டு வருது.
ஓ, எப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் மீன் கறி.
ம் நல்லா வத்தி வந்து என்ன ம் இனி இறக்கலாம் என்ன?
ஓ, இனி இறக்கலாம். ம், இறக்கி இருக்க சாப்பிட்டு பாருங்க.
ம்
உப்பு எல்லாம் காணுமான்னு பாருங்க.
எல்லாம் ஓகே இருக்கு, எல்லாம் சரி சரி சூப்பர். ம்
ம், சும்மா சொல்லில தானே?
இல்லை இல்லை நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
ஓகே, இறக்குவோம்.
ம் இறக்குவோம் என்ன.
ம்.
இப்போ மீன் கறி ரெடி. நான் இப்போ சாப்பிட போகிறேன். இப்போ சோறு வந்துட்டுது பார்த்தீங்கன்னா, இதுக்கு கீரைக்கறி, பூசணிக்காய் கறி, அடுத்தது பொரிச்ச மீன், அதோட வந்து மீன் கறியையும் போட்டு நான் இப்போ சாப்பிட போகிறேன். மீன் கறி எடுத்தாச்சு, குழம்பு, அடுத்தது அதோட தலையும் கொண்டு எடுக்க போகிறேன். சரியா, இப்போ பாருங்க, இப்போ சாப்பாடு ரெடி. மீன் கறி, அடுத்த கீரைக்கறி, பொரிச்ச மீன், அடுத்த பூசணிக்காய். இப்போ நான் இதை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு. இந்த அரிசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பயன்படுத்துறது குத்தரிசி. குத்தரிசி சோறும் மீன் கறியும் இப்போ நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ எங்கள் இடத்துல வந்து கூடுதலாக இந்த குத்தரிசி தான் நாங்கள் சமைப்போம். உண்மையாக டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா அந்த மீனில் வந்து அந்த மசாலா எல்லாம் அப்படியே இறங்கி இருக்கு. நாங்கள் போட்ட மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து இறங்கி உரைப்பு எல்லாமே வந்து கணக்காக இருக்குது. உண்மையில வந்து ஒரு சூப்பர் டேஸ்டாக இருக்குது. நீங்களும் இந்த மீனை வேண்டி சாப்பிட்டு பாருங்க. உண்மையில வந்து நல்லா இருக்கு. நல்ல சத்து நிறைஞ்ச ஒரு மீன். நிறைய பேர் வந்து வேண்டுற இல்லை, வெக்கத்துல வந்து வேண்டாதாக்களும் இருக்கிறீங்க. ஆனால் உண்மையில வந்து ஒரு நல்ல மீன். இதை வந்து ஒவ்வொரு பிரதேசத்துக்கு வேற வேற பேர்ல வந்து சொல்லுவினம். சில இடத்துல வந்து சிலாப்பி என்று சொல்லுவினம், சில இடத்துல எப்பேர் என்று சொல்லுவினம். நீங்கள் வேண்டியதை சாப்பிட்டு பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.